சன்னதி எந்த பாதையால் வந்த நாங்கள் இப்போ
இடக்காடு தொண்டமனாறு
இடக்காடு தொண்டமனாறு வீதியால் வந்து இப்போ சன்னதி கோயில் இருக்கிற இடத்துக்கால போகிறோம். இதில் பாருங்கள், இதில் தண்ணி தண்ணி என்ன அருவியா, அது என்ன அது கடல் தண்ணியாக வந்து நிற்கிது.
இது கடல் தண்ணி.
அதில் கண்ட பறவைகள் வந்து நிற்கிறத பா பார்க்குறோம். நல்லா இருக்குது. கொஞ்சம் மழை குணமாக இருக்குது, ஆனால் நல்ல ஒரு சீனரி. இதில் ஒரு பிரிட்ஜ் இருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கோயில் எங்கால இருக்குது?
கோயில் அந்த
அந்த கோபுரம் தெரியுது. சன்னதி என்றால் நான் பெரிய கோபுரமாக எதிர்பார்த்தேன்னா சின்ன கிடக்கு, சின்ன கோபுரமாக இருக்குது கோயில்.
அக்கறை கடற்கரையா நூறு தூரம்.
இதால் பார்த்தா அக்கறை அக்கறை கடற்கரை ஒன்று தசம் நாலு கிலோமீட்டர் காட்டுறோம்.
இது பீச்.
இந்த இதெல்லாம் இது அந்த கோயில் மண்டபம் தெரியுது. இந்த ஒரு பிரிட்ஜ் ஒன்று தெரியுது. இங்கால ஒரே காடு தான். இந்த கடற்கரைக்கு என்ன பேர்?
அக்கறை பீச்
அக்கரைப்பற்று கடற்கரை. இந்த அதில் போட்டிருக்கிறான் அக்கரைப்பற்று கடற்கரை.
தொண்டமனாறு.
பாருங்களேன் இவ்வளோ வடிவாக இருக்குன்னு. தான் பாதை. அதில் ஒரு பெரிய கேட் ஒன்று இருக்கு. பாருங்க, இந்த தூரத்தில் டாய்லெட் வசதிகளும் இருக்குது. டாய்லெட்டும் போட்டிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுற இடம். இதில் அந்த குடை மாதிரி அடிச்சிருக்கிறது வந்து சனம் வந்து கீழே உள்ளுக்கு இருந்து சாப்பிடலாம். அதை விட இந்த கை கழுவுறதுக்கு தண்ணி வசதி கூட இருக்கு. ஆ குடிநீரா? குடிநீர், கடற்கரை, நல்ல பீச்சாக இருக்கு. பாருங்களேன், அக்கரைப்பட்டு கடற்கரை இலங்கையில் நல்ல வடிவான ஒரு பீச், சூப்பர் பீச் உண்டு.
இன்றைக்கு கொஞ்சம் மழை குணமாக இருக்கிறபடியால் மப்பாக இருக்குது. மற்றபடி காற்றும் குறைவாக இருக்குது. இன்றைக்கு சூப்பராக இருக்குது. இதில் லைட்டிங்கும் இருக்குது. லைட்டுகளெல்லாம் நினைக்கிறேன் இரவு நேரத்தில் எரியும் போல் இருக்குது. ஆனால் எல்லாம் சலோர் தான் போட்டிருக்கிறாங்க. மற்ற இதில் ஒரு ஆள் மீன் பிடிக்கிறதுக்கு கடலில் இறங்கி இருக்கிற பாருங்க. செருப்பை கலட்டி போட்டு வெறுங்காலேயே நடந்து போ. நல்ல மண், நல்ல மண்ணடா. அந்த எனக்கு இப்படி தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் இங்கே குளிக்க வந்திருப்பேனே. மீன் பிடிக்கிறான். ஆ நல்லா இருக்கு தண்ணிக்குள்ள. இந்த பீச்சை பாருங்க, இவ்வளோ வடிவாக இருக்கு. சூப்பர் பீச் உண்டு, நல்ல பீச். இந்த பீச் அடியில் வந்து நல்ல பனை மரங்கள், தென்னை மரங்கள் எல்லாம் நிற்கிது. அதை விட இதில் தண்ணி வசதியும் இருக்குது, குடி தண்ணி வசதி இருக்குது. இந்த கொட்டில் இருக்குது. இந்த கொட்டிலுக்கெல்லாம் இருந்தாங்க நல்ல குழு குழாண்டு காற்று வருது இதுக்குள்ள இருக்க. இந்த கொட்டில் ஒன்றில் தான் அந்த ஓலை கிடுகு மாதிரி போட்டிருக்கு. மற்றபடி இங்கால இருக்கிறதெல்லாம் பிஞ்சு போச்சு. இதுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம். சுற்றியான குளுமையாக இருக்குது இதுக்கு இருக்க. இங்கால அப்படி கடலோர பகுதியாக எல்லாம் நடந்து திரியலாம். உண்மையாக சூப்பர் இடம் உண்டு. ஃப்ரீ டைமில் வந்து இருக்கிறதுக்கு நல்ல இடமா தெரியுது பாருங்க. எங்களை வீட்டுக்கிட்ட இருக்கிற பீச்சின் முழு தோற்றத்தையும் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இதில் நல்ல கல் பதிச்சிருக்கிறாங்க. உண்மையாக வடிவாக இருக்குது.
அதில் நல்ல நிழல் தர இடங்கள் இருக்குதான். நான் கட்டாக்காலி நாய்கள் நிற்கிறத பார்க்கத்தான் கவலையாக இருக்குது. அதுகளுக்கு சாப்பாடு போட்டு நாங்கள் ஒன்று சாப்பாடு இதில் பீச் நல்ல வந்து பார்க்க பார்த்தீங்களா பீச் இந்த வடிவம்.
Thank you for watching my video.